Velankanni விடுதியில் அறையெடுத்து தங்கியிருந்த கேரள மாநிலத்தைச் சேர்ந்த தம்பதி குழந்தை இல்லாத விரக்தியில் தற்கொலை முயற்சி மேற்கொண்டார். இதனையடுத்து ஒரத்தூர் மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். வேளாங்கண்ணி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இவரது மகன் ஆண்டோ வர்கீஸ், இவரது மனைவி ஜிஸ்மாள். இருவருக்கும் திருமணமாகி ஒன்பது வருடங்கள் ஆகிறது. இவர்களுக்கு குழந்தை இல்லை. குழந்தை இல்லையே என்பதற்காக கடன் வாங்கி மருத்துவமனையில் மருத்துவம் பார்த்துள்ளனர். இதனால் கடன் தொல்லை இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. நேற்று வேளாங்கண்ணி வந்து அறை எடுத்து தங்கியுள்ளனர். இந்த நிலையில் குழந்தை இல்லாமல் விரக்தியில் இருந்த ஆண்டோ வர்கீஸ் எலி பேஸ்டை ஊசி மூலம் எடுத்து தன் உடம்பில் செலுத்திக் கொண்டு மயங்கி விழுந்துள்ளார். அவரை மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் நாகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். கணவன் இறந்த சோகத்தில் அவரது மனைவி ஜிஷ்மாள் மருத்துவக் கல்லூரியில் இருந்து அவர்கள் தங்கியிருந்த விடுதிக்கு வந்து அவரும் எலிபேஸ்டை ஊசி மூலம் எடுத்து தன் உடலில் செலுத்தியுள்ளார். இதனால் உடல்நிலை பாதிக்கப்பட்ட அவரை அரசு மருத்துவக் கல்லூரியில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். ஆனால் சிகிச்சை பலனின்றி அவரும் உயிரிழந்தார். இதுகுறித்து வேளாங்கண்ணி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். குழந்தை இல்லா விரக்தி மற்றும் கடன் தொல்லையால் கணவன் மனைவி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.